புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
26ல நல்லா பண்ணிருக்காங்கன்னா யார் சொல்லுங்க? 2025ல யார் நல்லா இருக்கு?
இவர் தான் பண்ணார், மு.க. ஸ்டாலின் தான் பண்ணியிருந்தார்.
அது இல்லாம எதிர்கட்சி யார் செயல்பட நல்லா செயல்பட்டு?
சரி, இப்போ வந்து எதிர்க்கு வந்து சீமான் தான் பண்ணார்.
என்ன காரணம் சீமான் சொல்லுங்க?
நல்லது எல்லாமே நல்லா பண்ணாரு. எந்த கருத்து நல்லா தான் பண்ணுறாரு எதுவுமே.
என்ன பிடிச்சிருக்கு அவர் பண்றது?
அவர் பண்ணது எந்த வெறி இல்லாமல் ஜாதி இல்லாமல் நல்லா தெம்பாக பேசுகிறாரு.
தமிழ் பேசுறாரு.
தமிழை பேசுகிறார், தமிழ் மொழியை நல்லா நிற்கிறாரு. அவர் தைரியமாக நிற்கிறாரு. அதுக்காக தான் ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை இருக்குது.
அவர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸ்டாலின் அடுத்து நீங்க சீமான் அதிகமா நம்புறீங்க.
ஆமாம், அவர் தான் நம்புறாரு.
அவரோட பேச்சுல உங்களுக்கு பிடிச்சது என்ன?
ஆமாம், அவர் பேச்சு நல்லா பேசுதானுங்க. ஒரு மாநாட்டில் நின்று பேசினா கூட நல்லா நின்று பேசுகிறாரு. எல்லாரும் யாரும் விட்டு தரதில்ல, அன்பாக பேசுறாரு. எல்லா ஜாதி மக்கள் நல்லா சொல்லி பேசுறாரு.
ஸோ அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஃபியூச்சர்ல?
ஃபியூச்சரில் இருக்குது, வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
கொடுப்பீங்களா நீங்களே?
நம்ம தருவோம், கண்டிப்பாக தருவோம் அவருக்கு.
ஸோ சீமான் வந்து இந்த வாட்டி ஒரு நம்பிக்கையோட இருக்கலாம் அவரு.
ஆமாம், நம்பிக்கை அவர் தான்.
எங்கே
இந்த வருஷத்துல ஒரு இந்த அரசியல் தலைவர் நல்லா செயல்பட்டு இருக்காருன்னா யார்?
எடப்பாடியார்.
என்ன காரணம்?
அவர் எதிர்கட்சி தான், மக்கள் குறையாத எடுத்து சொல்லியிருக்காங்களே, எல்லாத்துக்கும் கரெக்டாக சொல்லியிருக்காரு.
ஆனா அவர் வந்து பிஜேபி கூட்டணி வச்சிட்டாருன்ற ஒரு
பிஜேபி அவங்க சொல்கிறாங்க மதவாத கட்சின்னு. அதெல்லாம் நான் மதவாத கட்சின்னு ஏன் வட மாநிலத்தில் வந்து சொல்கிறாங்கல்ல, வட மாநிலத்தில் ஏன் ஓட்டு போட்டாங்க?
சீமான்
சீமான் நல்லவர் தான், நான் சொல்ல முடியாது.
ஏன்னா எப்படி எடப்பாடி பழனிசாமி போட்டாரா சீமான் தானே, யார் கூட வைக்கலாம் உங்க கூட?
அவங்க கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், ஏடிஎம் கூட வச்சா நல்லா இருக்கும்
ஆனா பிஜேபி இருக்கே, அதான் பிரச்சனை.
அவங்க நினைக்கிறாங்க.
யாருனாலும் ஏடிஎம் கூட்டணி பிரச்சனை இல்ல, பிஜேபி இருக்கிறதா பிரச்சனை.
ஆ, இப்போ பிஜேபி நானும் சொல்கிறோம், இப்போ பிஜேபி நீ சொல்கிறீங்க, நான் இந்த தமிழ்நாடு மட்டும் தான் பிஜேபி வந்து கேரளா தமிழ்நாடு இது மட்டும் தான் ஒதுக்குறாங்க. மற்ற மாநிலத்தில் ஓட்டு போடுறாங்கல்ல, அப்போ அங்கே நல்லா தானே இருக்கிறாங்க.
நல்லா இருக்கு. நம்ம வளர்ந்த மாநிலமா இருக்கோமே, நம்ம அதிமுக ஆண்ட மாநிலம் நல்ல மாநிலம் நம்மது.
அப்போ நல்ல மாநிலம் தாங்க. இப்போ அவங்களால நம்ம அவங்க கூட்டணிக்கிறாங்க, நாம நான் அவங்க இவங்க கூட்டணின்றது வேற, கொள்கைன்றது வேற.
வளர்ந்து வரும் மாநிலங்கள் வந்து வளர்ச்சி ஏற்படுத்தணும்
இது கூட்டணின்றது வேற, கொள்கைன்றது
நம்ம வளர்ச்சி,
தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
வேற.
நம்ம வளர்ந்த மாநிலம்.
அவங்க வளராதவங்க கூட்டணி ஏற்றிருக்காங்க.
ஆ, நாம
தற்சால அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது.
சரி, நீங்க சொல்லுங்க, யாரு சொல்லுங்க 2025ல நல்ல அரசியல் தலைவர் இவங்க செயல்பட்டு?
மக்களுக்கு யார் நல்லா செய்கிறாங்களோ வந்தால் ஓகே தான்.
நான் சொல்றேன், சீமான் செயல்பட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி நிறைய போராட்டங்கள் கையில் எடுத்திருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. இவங்க 3 பேர்ல இருக்காங்க. விஜய் பெருசா போராட்டங்கள் கையில் எடுக்கலன்றதுனால அவர்
புதுசாக ஒருத்தர் ஆள் வந்து மக்கள் நல்லா இளையத்தமிழ் நல்லா செய்தால் ஓகே தான்.
யார் சொல்றீங்க அது?
அது என்ன சொல்ல வரும்ல, எலெக்ஷனில் தேர்ந்தெடுப்பாங்க பாருங்க. ஓகே, நன்றி.
அது நீ உன் கருத்தை சேர்க்குறாங்கப்பா.
நீங்க சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி சீமான் அவர்கள் நல்லா பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் பண்ணுறாதான், ஆனால் கூட்டணி வைக்கிறது தான் எங்களுக்கு குறை.
அது மட்டும் தான் குறை. உங்க கூட வைக்கணும் அதுதான்.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு கூட்டணி வைக்கிறது முறை இருக்க அவசரம். அது அவர் தனிப்பட்ட அவங்க கட்சி வேறு, கொள்கை வேறு இல்லை. நாங்கள் நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்கிறீங்க, அது கொள்கை கூட்டணின்றது வேறு, கொள்கைன்றது வேறு.
ஸோ அதை விட்டுட்டு சீமான் வரணும்னு நினைக்கிறேன்.
நாம சீமான் கூட்டணிக்கு வரலாம்.
நல்ல அரசியல் தலைவர் அவரு.
நல்ல தலைவர் தான், ஆனால் கூட்டணி வரலையே.
அதுதான்.
தனிச்சு நின்னா நான் அது லாஸ்ட் வரைக்கும் அப்படியே தான் போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஸ்டாலின்
ஒரு செயல்பட மாற்றிக்கணும் ஐயா. என்ன அவர்
ஸ்டாலின் வந்து
என்ன என்ன
நம்ம சீமான் அவர்கள் சொல்வதோடு சரியில்லை, செயல்படுறதும் சரியில்லை. அவர் இன்னும் வந்து மேலும் அவர் வந்து மென்மைப்படுத்திக்கணும்.
என்ன
அவர்
இன்னும் கொஞ்சம் பேச்சுல
யார்
பேச்சுலையோ செயல்பாட்டிலையோ மென்மைப்படுத்திக்கிறாருன்னா இன்னும் வளர்ந்து வருவார் அவர்.
என்ன சரியா செய்ய
ஆனா நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காரு,
ஓகேங்களா? அதெல்லாம் நோ அப்ஜெக்ஷன்.
யாரு யாரு?
ஓகேங்களா? சீமான் அவர்கள் மேலும் மேலும் அவர் வந்து அந்த திறமைப்படுத்திக்கணும், அவ்வளோதான்.
ம்
அவ்வளவுதான். ஆனா அவர் போராட்டம் பண்றது எல்லாத்துக்கும் போராட்டம் பண்றாரு.
எல்லாம் ஓகே.
ஓகே தான்
மேலும் மேலும் வளர்ந்து வருடங்கள் ஆக ஆக அவர் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் அவர்.
பேசுறது.
ஓகேங்களா?
அவர் குறை தான். ஏன்னா வந்து சீமானை பற்றி நாங்கள் குறைலாம் சொல்ல வரலைங்க. அவர் கரெக்டான ஆள் தான். அவர் வந்து இப்போத்திய நடைமுறைக்கு கூட்டணி வச்சா மட்டும்தான் அவர் தலைவராக வந்து பிரதிபலிக்க முடியும். இல்லைன்னா அது வந்து நான் சொல்லக்கூடாதுல்ல.
வாழ்த்துக்கள்.
இந்த வருஷத்துல யார் ஆட்சி ஆள்றாங்க? ஸ்டாலின் தான் ஆட்சி ஆள்றாரு.
இல்ல ஆட்சி ஆளாதவங்களை இந்த சீமானு, எடப்பாடி, விஜய் இவங்கள யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ. இனிமேல் புதுசாக வரவங்க வந்து வர முடியாது. இந்த தடவை ஜெயிச்சு தோற்று அடுத்த தடவை தான் வர முடியும். ஏன்னா அரசியலை பற்றி எடுத்தவொடனே புதுசாக வரவங்க வந்து சரியாக பண்ண முடியாது. அதனால் ஒரு ட்ரிப்பு தோற்று நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக யார் வந்தால் யார் வராங்களோ விஜய்க்கு வாய்ப்பு இருக்குது.
சீமானுக்கு
சீமானுக்கு வந்து வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா சீமான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா பீரியட்ல இருந்தே சீமான் வந்து போராடுறாரு, இல்லைன்னு சொல்ல.
ஏன் தைரியமா
விஜயகாந்தாலே சீமான் வர முடியலன்னா சீமான் எப்படி வருவார்?
விஜய் வராருன்றீங்க ஒரு ஓட்டு விட்டு.
விஜய் வருவாருனாக்கா இப்போ வளர்ந்து வர பசங்க வந்து நிறையா வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட் இருக்கு. இப்போ வளர்ந்து வர பசங்க என்ன மாதிரி ஆளுங்க கொஞ்சம் தடுமாறுவாங்க, பண்ணுவாரோ பண்ண மாட்டாரோ, அரசியல் தெரியுமோ தெரியாதோ கொஞ்சம் மனசு தடுமாட்டம் இருக்கும்.
திமுக மட்டும் தான் திட்டுறாரு, வேற எதுவுமே பேச மாட்டாரு. அவர் எப்படி நம்பி ஓட்டு போட்டுன்னு சொல்லுங்க. நான் ஒரு யங்ஸ்டரா கேட்கறேன்.
கரெக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்ல.
திமுக திட்டுறத தவிர அரசியல் பண்ண மாட்டாரு. ஆனா சீமான் பாத்தீங்கன்னா எல்லா போராட்டமும் பண்றாரு.
எல்லாருமே திட்டுறாரு. ஆனா இப்ப இருக்கிற பசங்களுக்கு அது தெரியணும்ல. ஏன்னா விஜய் வந்து சினிமா எல்லா நடிகரும் அரசியல்வாதி வந்து சினிமால தான் வந்தாங்க. இதுல கருணாநிதி மட்டும்தான் அரசியல்ல இருந்து வந்தாரு.
கருணாநிதி சினிமால தான் வந்தாரு.
சீமானும் எம்ஜிஆர் சினி ஃபீல்டுல இருந்து தான் வந்தாரு.
சினிமா தான்.
இதுல கருணாநிதி மட்டும் சினி ஃபீல்டுக்கெல்லாம் போகல. அதனால அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வரவங்களுக்கு வந்து போறது வந்து இப்ப இருக்கிற அறியாத பசங்க தான் போடணுமே தவிர பழமையானவங்க வயசானவங்கலாம் விஜய்க்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த அரசியல் தலைவர் நல்லா செயல்பட்டு அப்படின்னா யார சொல்லுங்க?
2025 எடப்பாடி தானே.
என்ன காரணம்?
மக்கள் அடித்தட்ட மக்களுக்கு என்ன செய்யணுமோ கரெக்டாக செஞ்சார். அதை அடித்தட்ட மக்களை அவர் கரெக்டாக பார்த்தாரு. இவர் மேலோட்ட மக்களை பார்க்குறாரு இப்போ இருக்க ஸ்டாலின்.
யாரு? ஸ்டாலின்.
அதனால அவர் அவங்க அப்பா மாதிரி இவர் பண்ண தெரியல.
இது சீமானும் அவங்களாம் வந்து சீமான் சரி எடப்பாடி சரி எதிர்கட்சி நல்லா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய போராட்டம்.
சீமான் எதிர்கட்சி மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ சமீபத்தில் வந்து இப்போ ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடுற மாதிரி இருக்கு.
என்ன காரணம் அப்படி சொல்றேன்?
ஆளுங்கட்சியை வந்து அவர் குறை சொல்ல மாட்டாரு. எதிர்க்கு இப்போ விஜய் கூட போய் அவர் விஜய் அதை பண்ற இதை பண்றான்னு சொல்றாருல. ஆளுங்கட்சி கட்சி நீங்கள் கட்சி வளர்க்கணும், ஆளுங்கட்சி என்ன தப்பு பண்றாங்க தப்ப சொல்லி கட்சியை வளர்க்கணும். அவர் அதை சொல்ல மாட்டாரு.
ஆனா திமுக சீமான் யாரையும் திட்ட, சீமானோட யாருமே திட்ட முடியாது ஸ்டாலின்.
ஸ்டாலினை பண்ணாரு, இப்போ திட்டினாரு, திட்ட முடியாது பண்ணாரு. இப்போ ஏதோ என்ன ஆச்சுன்னு தெரியல.
இப்பயும் பெரியார் திட்டுறாரு.
ஆப்போசிட்டா பெரியார்லாம் திட்டுறதை இவங்கள டார்கெட் பண்ண மாட்டாரு. ஆட்சி 5 வருஷம் ஆட்சி செய்யறது டிஎம்கே, அவங்கள டார்கெட் பண்ணணும். அதை விட்டுட்டு ஆப்போசிட் பார்ட்டியை டார்கெட் பண்ணுறது வேஸ்ட்டு.
அவர் நல்லா அரசியல் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா சீமான்?
இப்போ சமீபத்தில் ஒரு 1 இயராக மாறிட்டார்.
அது மட்டும்.
ஏதோ ஒரு மாற்றம் அவருக்கு.
ஆனா
இப்போ ஒரு பிரச்சனையிலேருந்து அந்த லேடிஸ் பிரச்சனைலேருந்து மாறிட்டார், ஆள் மாறிட்டார். அவருக்கு என்ன ஹெல்ப் பண்ணாங்கன்னு பண்ணாங்க தெரியல, அவங்க டோட்டலாக மாட்டார். அப்படியே
முடியாதுன்ற ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. இருந்தாலுமே இந்த டிஎம்கே அரசியல் ஒன்றும் சரியில்லையே, ஒன்றுமே பண்ணலையே மக்களுக்காக வேண்டி.
டிஎம்கேக்கு நாங்க மாற்றி ஓட்டு போடணும்னே இருக்கட்டுமே. ஆனா எடப்பாடி பழனிசாமி தனியா வந்து ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு விசிகா, ஒரு பாமக கூப்பிட்டு நின்னா நாங்க ஓட்டு போட போறோம்.
சரி,
பிஜேபி கூட நின்னா எப்படி ஓட்டு போடணும்னு மக்கள் கேட்கறாங்க.
இல்லை மக்கள் கொஞ்சம் அது எப்படியும் வேற இந்த 2026 ஒரு மாற்றம் தேவைன்ட்டு.
அதான் மாற்றமா வந்துட்டு இருக்காங்க.
அதனால
இப்ப சீமானு விஜய் வராங்க.
சீமான் வேஸ்ட்டு, விஜய் கொஞ்சம் வர்றாரு. அது ஃப்யூச்சர் என்ன இருக்குன்னு தெரியல. இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குல்ல எலெக்ஷனுக்கு, 5 மாதம் இருக்கு.
ம்.
அப்போ என்னன்னு தெரியும்.
அப்படி பார்த்தாச்சும் உங்களுக்கு எடப்பாடி.
எடப்பாடி. சீமான் இருக்கும்.
சிஎம் அவர் வெறும் வெட்டு இதுதான். அவர் அவ்வளோக்கு வாய் தான் அதிகம் பேசுகிறார், செயலில் ஒன்றும் இருக்காது.
சரி, எடப்பாடி என்ன காரணம்னு சொல்றதுக்கு நீங்க?
அவர் வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு வர்றார். முதல்ல இருந்திருக்கிறாரு,
எடப்பாடி ஜெயிச்சாதான் நீ அடுத்து நல்லா ஆட்சி அமையும்.
அதாவது முதல்ல இருந்திருக்கிறாரு, முதலமைச்சராக இருந்திருக்காரு.
இந்த ஆட்சி சரியில்லை.
அவருக்கு அந்த நுட்பங்கள்லாம் தெரியும். அதனால் ஓரளவுக்கு அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி நீங்க சொல்லுங்க.